மீனா வீட்டுக்கு வெளியே உக்காஞ்சிக்கிட்டு இருந்தா. மீனாவுடைய வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாக போய்கிட்டு இருந்தது. அதுக்கு காரணம் முத்து தான். மீனா இப்படி கேட்டா, கல்யாணம் ஆகி இத்தனை வருஷம் ஆகுது, ஒரு நாள் கூட வேலை வெட்டிக்கு போனது கிடையாது. ஆனால் சாப்பாடு நேரத்துக்கு மட்டும் கரெக்டாக வீட்டுக்கு வந்துடுறீங்க. உங்களுக்கு ரோஷன்றதே கொஞ்சம் கூட கிடையாதா? நான் தினமும் சாப்பாட்டுக்காக அக்கம் பக்கத்து வீட்டில் போய் கையேந்தி நிற்க வேண்டியதாக இருக்குது. எதுக்கு தான் உங்களை கல்யாணம் பண்ணனே தெரியலை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தா. ஒரு நாள் மீனா நின்றுக்கிட்டு இருந்தா. அப்போ பக்கத்து வீட்டு சாந்தி நடந்து மீனா கிட்ட வந்தா. அங்கே வந்த சாந்தி இப்படி சொன்னா, மீனா என்கிட்ட கொஞ்சம் mutton இருக்கு, நாங்கள் அவசரமாக ஊருக்கு போகிறோம், அதை நீ வாங்கிக்கோ அப்படின்னு சொன்னா சாந்தி. அதுக்கு மீனா, அக்கா என்னுடைய நிலைமை என்னன்னு உனக்கு நல்லா தெரியும், அவ்வளவு பணத்துக்கு நான் எங்கே போகிறது அப்படின்னா. அதுக்கு சாந்தி, இப்போதைக்கு நீ கறியை மட்டும் வாங்கிக்கோ, பணத்தை நான் ஊருக்கு போய் வந்ததும் கொடு அப்படின்னு சொன்னான். அப்படின்னா சரிக்கா, நான் இப்போவே வந்து மட்டனை வாங்கிக்கிறேன், பணம் அப்புறமா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னா மீனா. அப்படி வாங்கிட்டு வந்த மட்டனை வச்சு அதில் மட்டன் சூப் தயார் செஞ்சா. அன்னைக்கு நைட்டு அவங்களுடைய சாப்பாடே மட்டன் சூப் தான். அப்படி மீனாவும் முத்துவும் சேர்ந்து அந்த சூடான மட்டன் சூப்பை குடிச்சிக்கிட்டு இருந்தாங்க. மீனாவுக்கு ஒரு யோசனை வந்தது. முத்து இப்படி கேட்டான், வழக்கமாக சாப்பாடு கேட்டாலே திட்டுவ, இன்னைக்கு என்னடானா மட்டன் சூப் செஞ்சிருக்க, இதுக்கு மட்டும் பணம் உனக்கு எங்கேருந்து வருதா, எப்போ பாரு என்னையே குறை சொல்லிக்கிட்டே இருக்க நீ அப்படின்னு சொல்லி முத்து மீனா கிட்ட கேட்டான். அதுக்கு மீனா, போதும் நிறுத்தியா, வேலை வெட்டிக்கு போலனாலும் என்ன கேள்வி கேட்டுக்கிட்டே இருப்ப, நான் ஒன்றும் பணம் கொடுத்து மட்டனை வாங்கலை, பக்கத்து வீட்டு சாந்தி அக்கா கொடுத்தாங்க, ஊர்ல இருந்து வந்ததும் பணம் கொடுத்தா போதும்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னா மீனா. மீனா அந்த கிராமத்திலேயே கறிக்கடை வச்சிருக்க ராமசாமி கிட்ட கடனா கறி வாங்கலான்னு அங்கே வந்தா. அங்கே வந்ததும் ராமசாமி இப்படி கேட்டார், என்னம்மா கடை பக்கம் வந்திருக்க, என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதுக்கு மீனா, அண்ணன் உங்களை நம்பி தான் வந்திருக்கேன், 1 கிலோ mutton கடனாக கொடுங்க, நாளைக்கு காசு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி 1 கிலோ மட்டனை வாங்கிட்டு வந்து அதில் மட்டன் சூப் செஞ்சு தான் வீட்டுக்கு வெளியே ஒரு மட்டன் சூப் கடையை போட்டா. எல்லாரும் வாங்க, காரசாரமான மட்டன் சூப் தயாராக இருக்கு, வந்து குடிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னா மீனா. அப்படி மீனா கடையை போட்ட கொஞ்ச நேரத்தில் ஒரு வயசான பாட்டி மீனாவுடைய கடைக்கு நடந்து வந்துக்கிட்டு இருந்தது. அங்கே வந்த பாட்டிக்கிட்ட, பாட்டி மட்டன் சூப் இருக்கு, இதை குடிச்சு பாரு, சளியெல்லாம் பறந்து போயிடும், நீ டாக்டரை தேடி போக மாட்ட, என்னை தேடி தான் வருவ, இதை குடிச்சு பாரு, அவ்வளவு அருமையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி மீனா சொன்னான். அதை கேட்ட அந்த பாட்டி, என்னடி சொல்கிற, நிஜமாவா அப்படின்னா தினமும் நான் உன் கடைக்கு வரேன்டி, இப்போ எனக்கு ஒரு கப்பில் இந்த மட்டன் சூப்பை ஊற்றி கொடு, எப்படி தான் இருக்குதுன்னு சாப்பிட்டு பார்க்குறேன் அப்படின்னு சொன்னாங்க அந்த பாட்டி. அப்படி மீனா அந்த பாட்டிக்கு ஒரு கப்பில் சுட சுட மிளகுத்தூள்லாம் போட்டு மட்டன் சூப்பை கொடுத்தா. அப்படி கொஞ்ச நேரத்திலேயே மீனாவுடைய கடைக்கு இன்னொருத்தரும் அந்த மட்டன் சூப்பை குடிக்க வந்திருந்தாரு. அப்படி மீனாவுடைய மட்டன் சூப் கடை ரொம்பவும் ஃபேமஸ் ஆச்சு. மிளகுத்தூள் எல்லாமே அதிகமாக போட்டு எல்லாருக்கும் சூடாக மட்டன் சூப்பை கொடுத்துட்டு வந்தா. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாள் சாந்தி வீட்டுக்கிட்ட மீனா நடந்து போய்கிட்டு இருந்தா. சாந்தியும் ஊர்ல இருந்து வீட்டுக்கு வந்துட்டா. அங்கே வந்த மீனா, அக்கா உங்களுக்கு நன்றி சொல்லிட்டு பணத்தை கொடுத்துட்டு போகலான்னு வந்தேன். அன்னைக்கு நீங்கள் கொடுத்த மட்டனில் சூப்பு செஞ்சேன். அதுக்கப்புறமா தான் எனக்கு சூப் கடை போடணும்னு எண்ணமே வந்துச்சு. ஒரு நாள் கடைக்கு வாங்க அக்கா அப்படின்னு சொன்னா மீனா. அதுக்கு சாந்தி, போதும் நிறுத்து, முதல்ல பணத்தை கொடு. இவ்வளவு நாள் சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த, எங்கள் எல்லார் வீட்லேயும் வந்து சாப்பாடு வாங்கினேன். இப்போ என்னடானா சொந்தமாக கடையை வச்சுட்ட, இதுக்கப்புறம் உன்னை கையிலேயே பிடிக்க முடியாது அப்படின்னு சொன்னான். அப்படி மீனா சூப் கடை போட்டு இருக்கும்போது சாந்தியும் கமலாவும் மீனாவுடைய கடைக்கு நடந்து வந்தாங்க. அங்கே வந்ததும் மீனா இப்படி சொன்னா, வாங்க அக்கா, சூடாக மட்டன் சூப் ஊற்றி தரேன், குடிச்சு பாருங்க அப்படின்னு சொன்னா மீனா. அதுக்கு சாந்தி, போதும் நிறுத்து, ஏதோ இப்போதான் புதுசாக கடை ஆரம்பிச்சிருக்க, பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். உன் கடையிலலாம் நான் மட்டன் சூப்பை வாங்கி குடிக்க மாட்டேன். இவ்வளவு நாள் எங்ககிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அப்படின்னு சொன்னா சாந்தி. அதுக்கு கமலா, ஆமாம் அக்கா, இப்போல்லாம் கூப்பிட்டு மீதம் இருக்கிற சாப்பாடு கொடுத்தா கூட வாங்க மாட்டேன்றா. அந்த அளவுக்கு இவகிட்ட பணம் வந்துடுச்சு போல. இதுக்கப்புறம்லாம் நம்மளை சுத்தமாக இவ மதிக்கவே மாட்டா அப்படின்னு சொன்னா கமலா. அதுக்கு மீனா, அக்கா நீங்கள் எதுக்காக இப்படி பேசுறீங்க? இவ்வளவு நாள் நான் கஷ்டப்பட்டேன், அதனால் உங்ககிட்ட சாப்பாடு வாங்கி சாப்பிட்டேன். இப்போ நான் சொந்தமாக உழைக்கிறேன், இதுக்கப்புறமும் நான் ஏன் சாப்பாடு வாங்கி சாப்பிடணும் அப்படின்னு சொன்னான். மீனா அப்படி சொன்னதும் அவங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்திலேயே மீனாவுடைய ஃப்ரெண்டான கோமதி அங்கே வந்தா. அங்கே வந்த கோமதி, என்ன ஆச்சுடி மீனா உனக்கு இன்னைக்கு இவ்வளவு சோகமாக இருக்க, யார் என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு மீனா, ஒன்றும் இல்லை கோமதி, சாந்தி அக்காவும் கமலா அக்காவும் வந்திருந்தாங்க, தேவையில்லாமல் பேசிட்டாங்க அப்படின்னா. அதுக்கு கோமதி, இங்கே பாருடி, அவளுங்கெல்லாம் அப்படிதான், கடைசி வரைக்கும் நீ சாப்பாட்டுக்கு அவளுங்க கிட்டேயே கையேந்தி நிற்கணும்னு நினச்சிருப்பாளுங்க. இப்போ நீ சொந்தமாக கடை வச்சுட்டல்ல, அந்த பொறாமை தான் அவளுங்களுக்கு அப்படின்னு சொன்னா கோமதி. அதுக்கு மீனா, சரி கோமதி, நீ போய் உக்காரு, சூடாக உனக்கு ஒரு கப் மட்டன் சூப் தரேன் அப்படின்னு சொன்னான். அப்படி மீனா தொடர்ந்து அவ வீட்டுக்கு முன்னாடி அந்த மட்டன் சூப் கடையை நடத்திட்டு வந்தா. அந்த கிராமத்து மக்களும் அந்த சூடான மட்டன் சூப்பை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது நல்லா காரசாரமாகவும் இருந்தது. மீனாவும் ரொம்பவும் சந்தோஷப்பட்டா. அப்படியே நாட்கள் போச்சு. ஒரு நாள் மீனா இப்படி சொன்னா, இதுக்கப்புறமாவது என் கூட வந்து கடைக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கலாம் இல்லை, எந்த வேலை வெட்டிக்கும் போகாமல் இவ்வளவு நாள் இருந்துட்ட, இந்த ஒரு உதவியாவது செய் அப்படின்னு சொல்லி மீனா கேட்டா. அதுக்கு முத்து, இங்கே பாரு மீனா, முதல்ல நீ என்னை மன்னிச்சிடு. நடந்த எல்லா விஷயத்தையும் கோமதி என்கிட்ட சொன்னா. நான் வேலைக்கு போகாததால் நீ ரொம்பவும் கஷ்டப்பட்டுட்ட. இதுக்கப்புறமா அப்படி இருக்க மாட்டேன், உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லி மீனா முத்து அவங்க ரெண்டு பேருமே ஒன்றா சேர்ந்து அந்த மட்டன் சூப் கடையை அந்த கிராமத்தில் நடத்திட்டு வந்தாங்க. அந்த கிராமத்து மக்களும் மீனாவுடைய கடையில் வந்து காரசாரமான மட்டன் சூப்பை வாங்கி குடிச்சிட்டு வந்தாங்க. அப்படி முத்து மீனா கடையை பார்த்துக்கிட்டா மார்க்கெட்டுக்கு போய் மட்டன் சூப்புக்கு தேவையான பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வருவான். கடைக்கு கஸ்டமர் யாராவது வந்தால் மீனா அவங்களுக்கு காரசாரமான மட்டன் சூப்பை கொடுத்துட்டு வந்தா. சந்தோஷமாக வாழ்ந்தாங்க. இந்த மாதிரி கதைகளை தொடர்ந்து நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோவை பார்க்குறீங்க. மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.